Yathirai dot com யாத்ரீகர்களுக்கு அன்பு வணக்கங்கள். புனித யாத்திரைகள் நடத்துவதில் வெள்ளி விழாவாகிய இருபத்தி ஐந்து ஆண்டுகள் அமர்நாத் யாத்திரையை வெற்றிகரமாக நடத்தி முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட யாத்ரீகர்களை அமர்நாத் குகை யாத்திரைக்கு அழைத்துச் சென்றுள்ள இந்தியாவின் நம்பர் ஒன் அமர்நாத் யாத்திரை ஆர்கனைசராக விளங்கும் yathirai dot com நடத்தும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறுக்கான அமர்நாத் யாத்திரை ஜூலை ஒன்று முதல் ஆகஸ்ட் இருபத்தி எட்டு வரை வாரம் ஒரு குழு பயணம் என்று ஏற்பாடு செய்துள்ளார்கள். ரயில் பயண திட்டம் மொத்தம் பதிமூன்று நாட்களை கொண்டது. பயண நாள் ஒன்று. காலையில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, மதுரை, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி மற்றும் சென்னையிலிருந்து அமர்நாத் மற்றும் வைஷ்ணவதேவி யாத்திரைக்கு ரயில் மூலம் புறப்பட்டு செல்கிறோம். பயண நாள் இரண்டு. இந்த நாள் முழுவதும் ரயில் பயணமாகவே தொடர்கிறது. பயண நாள் மூன்று. காலை பதினோரு மணி அளவில் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் உள்ள கட்ரா நகரினை சென்றடைகிறோம். கட்ரா நகரில் உள்ள ஹோட்டலில் செக் இன் செய்து கொண்டு தங்குகிறோம். அன்றிரவு கட்ரா ஹோட்டலில் நடைபெறும் அமர்நாத் மற்றும் வைஷ்ணவி தேவி பயணம் பற்றிய கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறோம். இந்த கலந்துரையாடலுக்குப் பின்னர் இரவு உணவை முடித்துவிட்டு கட்ராவிலுள்ள விடுதியில் இரவு தங்குகிறோம். பயண நாள் நான்கு. காலை ஆறு மணியளவில் கட்ராவிலுள்ள ஹோட்டலில் காலை சிற்றுண்டியை முடித்துவிட்டு ஹோட்டலிலிருந்து கட்ரா ரயில் நிலையத்தை வந்தடைகிறோம். காலை எட்டு மணியளவில் கட்ரா ரயில் நிலையத்திலிருந்து வந்தே பாரத் ரயில் மூலம் புறப்பட்டு பிரசித்தி பெற்ற செனாப் இரும்பு பாலம் மற்றும் தொள்ளாயிரத்து நாற்பத்தி மூன்று பாலங்கள் வழியாகவும் முப்பத்தி ஆறு முக்கிய சுரங்கப்பாதைகள் வழியாக காஷ்மீரின் இயற்கை அழகை ரசித்தபடி ரயில் மூலம் பயணம் செய்து காலை பதினோரு மணி அளவில் காஷ்மீரின் தலைநகரான ஸ்ரீநகரை வந்தடைகிறோம். மதிய உணவுக்குப் பின் ஸ்ரீநகர் ரயில் நிலையத்திலிருந்து பஸ் அல்லது வேன் மூலம் புறப்பட்டு நூற்று இருபது கிலோமீட்டர் பயணம் செய்து மாலை ஆறு மணிக்கு அமர்நாத்தின் அடிவார பகுதியான பால்டல் கிராமத்தினை சென்றடைந்து இரவு உணவுக்குப் பின் பால்டலில் உள்ள டென்டில் இரவு தங்குகிறோம். பயண நாள் ஐந்து. அதிகாலை நான்கு மணியளவில் அமர்நாத் அடிவார பகுதியான பால்டலிலிருந்து நடந்தோ அல்லது அவரவர் சொந்த செலவில் குதிரை அல்லது பல்லாக்கு மூலமாக பதினான்கு கிலோமீட்டர் பயணம் செய்து அமர்நாத் குகையை சென்றடைகிறோம். அமர்நாத் குகையில் சிவனால் பார்வதி தேவிக்கு மரணமின்மை மந்திரங்கள் சொல்லித்தரப்பட்ட இடத்திலுள்ள பனிக்கட்டியாலான சிவலிங்கத்தினை தரிசனம் செய்கிறோம். மேலும் ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்களில் முதல் சக்தி பீடமாக திகழும் பார்வதி தேவியின் தொண்டை பகுதி விழுந்த இடமான பனிக்கட்டிகளில் அமையப்பெற்ற பார்வதி தேவி மற்றும் விநாயகரை தரிசனம் செய்கிறோம். பனிலிங்கத்தை தரிசனம் செய்த பின் சிவனால் வரம் பெற்று அமர்நாத் குகையில் பிறந்து மீண்டும் மீண்டும் மறுபிறப்பெடுக்கும் இரு புறாக்களையும் தரிசனம் செய்கிறோம். அமர்நாத் ஷ்ரைன் போர்டு மூலம் வழங்கப்படும் வெள்ளி நாணயத்தை பிரசாதமாக பெற்ற பின் அங்கு குழாய் மூலமாக அமர்நாத் பனிலிங்கத்திலிருந்து வரும் தீர்த்தத்தினை நமது வாட்டர் கேன்களில் புனித நீராகப் பெற்ற பின் மீண்டும் அமர்நாத் குகையிலிருந்து அமர்நாத் அடிவாரத்தை நோக்கி பதினான்கு கிலோமீட்டர் நடந்தோ அல்லது அவரவர் சொந்த செலவில் குதிரை அல்லது பல்லாக்கு மூலமாக பயணம் செய்து மாலை ஆறு மணிக்கு அமர்நாத்தின் அடிவார பகுதியான பால்டல் கிராமத்தினை வந்தடைகிறோம். பின்னர் இரவு உணவை முடித்து பால்டலில் உள்ள டென்டில் இரவு தங்குகிறோம். பயண நாள் ஆறு. இது ஒரு பேக்கப் டே ஆகும். அமர்நாத் குகையிலிருந்து பால்டலை வந்தடையும் நாளாகும். இன்றைய நாள் முழுவதும் பயணக்களைப்பு நீங்க ஓய்வெடுக்கிறோம். இன்று மதியத்திற்கு பின் அவரவர் சொந்த செலவில் கார் மூலம் புறப்பட்டு இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் பயணம் செய்து இந்தியா பாகிஸ்தான் போர் நடைபெற்ற குமரி என்ற இடத்தினை சென்றடைந்து போர் வீரர்களின் நினைவுச் சின்னத்தை பார்வையிடுகிறோம். பின்னர் அருகிலுள்ள ஜீரோ பாயிண்ட் என்ற இடத்தில் அவரவர் சொந்த செலவில் பனிக்கட்டிகளில் சறுக்கு விளையாட்டு மற்றும் பைக் ரைடு செய்து விளையாடுகிறோம். பின்னர் ஜீரோ பாயிண்டிலிருந்து கார் மூலம் புறப்பட்டு அமர்நாத்தின் அடிவார பகுதியான பால்டல் கிராமத்தினை வந்தடைகிறோம். பின்னர் இரவு உணவை முடித்து பால்டலில் உள்ள டென்டில் இரவு தங்குகிறோம். பயண நாள் ஏழு. காலை ஏழு மணி அளவில் பால்டலிலிருந்து பஸ் அல்லது வேன் மூலம் புறப்பட்டு ஐம்பத்தியோரு சக்தி பீடங்களில் ஒன்றான கீர்பவானி ஆலயத்தினை வந்தடைந்து அனுமாரால் இலங்கையிலிருந்து கொண்டு வரப்பட்டு இங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்ட கீர்பவானி அம்மனை தரிசனம் செய்கிறோம். பின்னர் கீர்பவானியிலிருந்து பஸ் அல்லது வேன் மூலம் புறப்பட்டு ஸ்ரீநகரை சென்றடைகிறோம். ஸ்ரீநகரில் மதிய உணவை முடித்துவிட்டு ஸ்ரீநகரில் இரண்டாயிரத்து முன்னூறு ஆண்டுகள் பழமையான புகழ்பெற்ற சங்கராச்சாரியார் ஆலயம் மற்றும் ஐம்பத்தியோரு சக்தி பீடங்களில் ஒன்றான பார்வதி தேவியின் கணுக்கால் விழுந்த இடமான மகா சக்தி பீடத்தில் முக்கியமான இடத்தில் உள்ள ஜிஷ்டா தேவி ஆலயத்தினை தரிசனம் செய்கிறோம். பின் அன்று மாலை உலக புகழ்பெற்ற டால் ஏரியில் படகு சவாரி செய்து அன்று இரவு டால் ஏரியில் உள்ள படகு இல்லத்தில் இரவு உணவை முடித்துவிட்டு இரவு தங்குகிறோம். பயண நாள் எட்டு. காலையில் தங்கியுள்ள படகு இல்லத்தில் காலை உணவை முடித்துவிட்டு பின்னர் தங்கியுள்ள படகு இல்லத்தில் இயற்கை காட்சிகளை ரசித்து ஓய்வெடுக்கிறோம். மதிய உணவுக்குப் பின் மதியம் இரண்டு மணியளவில் காஷ்மீரின் தலைநகரான ஸ்ரீநகர் ரயில் நிலையத்திலிருந்து வந்தே பாரத் ரயில் மூலம் புறப்பட்டு பிரசித்தி பெற்ற செனாப் இரும்பு பாலம் மற்றும் தொள்ளாயிரத்து நாற்பத்தி மூன்று பாலங்கள் வழியாகவும் முப்பத்தி ஆறு முக்கிய சுரங்கப்பாதைகள் வழியாக காஷ்மீரின் இயற்கை அழகை ரசித்தபடி ரயில் மூலம் பயணம் செய்து மாலை ஆறு மணியளவில் வைஷ்ணவி தேவியின் அடிவாரப் பகுதியான கட்ரா நகரினை வந்தடைகிறோம். இரவு உணவுக்குப் பின் கட்ரா நகரிலுள்ள ஹோட்டலில் இரவு தங்குகிறோம். பயண நாள் ஒன்பது. காலையில் கட்ரா நகரிலிருந்து நடந்தோ அல்லது அவரவர் சொந்த செலவில் குதிரை அல்லது பல்லாக்கு மூலமாக பதினான்கு கிலோமீட்டர் பயணம் செய்து வைஷ்ணவி தேவி மலையின் மீது சென்று வைஷ்ணவி தேவி ஆலயத்தை வந்தடைகிறோம். வைஷ்ணவி தேவி ஆலயத்தில் ஐம்பத்தியோரு சக்தி பீடங்களில் ஒன்றாகவும் பார்வதி தேவியின் புருவங்களின் மையம் விழுந்த இடமாகவும் மூலஸ்தானத்தில் மூன்று பிண்டிகளாக உள்ள மகா சரஸ்வதி, மகாலட்சுமி மற்றும் மகா காளி தெய்வங்களை தரிசனம் செய்கிறோம். பின்னர் வைஷ்ணவி தேவி ஆலயத்திலிருந்து அவரவர் சொந்த செலவில் ரோப்கார் மூலம் மூன்று கிலோமீட்டர் பயணம் செய்து வைஷ்ணவி தேவியிடம் வரம் பெற்ற பைரவநாத் ஆலயத்தில் பைரவநாத்தை தரிசனம் செய்கிறோம். பின்னர் பைரவநாத் ஆலயத்திலிருந்து நடந்தோ அல்லது அவரவர் சொந்த செலவில் குதிரை அல்லது பல்லாக்கு மூலமாக பனிரண்டு கிலோமீட்டர் பயணம் செய்து வைஷ்ணவி தேவி மலையின் அடிவார பகுதியான கட்ரா நகரினை வந்தடைகிறோம். இரவு உணவுக்குப் பின் கட்ரா நகரிலுள்ள ஹோட்டலில் இரவு தங்குகிறோம். பயண நாள் பத்து. காலையில் கட்ரா நகரிலிருந்து பஸ் மூலமாக புறப்பட்டு ரன்சூ கிராமத்தினை வந்தடைகிறோம். ரன்சூ கிராமத்திலிருந்து அவரவர் சொந்த செலவில் குதிரை அல்லது பல்லாக்கு மூலமாக மூன்றரை கிலோமீட்டர் பயணம் செய்து சிவகோரி குகையை சென்றடைகிறோம். சிவகோரி குகையிலுள்ள பாறை இடுக்குகளில் தவழ்ந்து சென்று சுயம்பு சிவலிங்கத்தினை தரிசனம் செய்கிறோம். பின்னர் அருகிலுள்ள மற்ற தெய்வங்களை தரிசனம் செய்கிறோம். சிவகோரி குகையினை தரிசனம் செய்த பின் மீண்டும் அவரவர் சொந்த செலவில் குதிரை அல்லது பல்லாக்கு மூலமாக மூன்றரை கிலோமீட்டர் பயணம் செய்து ரன்சூ கிராமத்தினை வந்தடைந்து அங்கிருந்து கட்ரா வரும் வழியில் சிகர்பாபா வாட்டர் ஃபால்ஸை கண்டு மகிழ்கிறோம். பின் இங்கிருந்து புறப்பட்டு கட்ரா வரும் வழியில் உள்ள நவதேவி மாதா ஆலயத்தினை குகைக்குள் சென்று தரிசனம் செய்கிறோம். பின்னர் அருகிலுள்ள பாபா அகர்ஜிட்டோ ஆலயத்தினையும் தரிசனம் செய்கிறோம். பின்னர் இங்கிருந்து புறப்பட்டு கட்ரா நகரினை வந்தடைந்து கட்ராவிலுள்ள ஹோட்டலில் இரவு தங்குகிறோம். பயண நாள் பதினொன்று. காலை ஏழு மணியளவில் கட்ரா நகரிலிருந்து பஸ் மூலமாக புறப்பட்டு ஜம்மு நகரினை நோக்கி பயணம் செய்கிறோம். ஜம்மு நகரில் திருப்பதி தேவஸ்தானத்தால் புதியதாக கட்டப்பட்டுள்ள திருப்பதி பாலாஜி ஆலயத்தினை தரிசனம் செய்கிறோம். பின்னர் ஜம்மு நகரில் தாவி நதிக்கரையில் அமைந்துள்ள மூவாயிரம் ஆண்டுகள் பழமையான ஐம்பத்தியோரு சக்தி பீடங்களில் ஒன்றான மகா காளி ஆலயத்தினை தரிசனம் செய்கிறோம். பின்னர் ஜம்மு நகரிலுள்ள புகழ்பெற்ற ரகுநாத் ஆலயத்திற்கு சென்றடைந்து ரகுநாத் ஆலயத்தினை தரிசனம் செய்கிறோம். இங்குதான் ஸ்படிகலிங்கம் உள்ளது. மேலும் இங்கு ஒரு கோடிக்கும் மேற்பட்ட லிங்கங்கள் வைக்கப்பட்டுள்ளது. ஜம்முவிலிருந்து பஸ் மூலமாக புறப்பட்டு இந்தியா பாகிஸ்தான் நாடுகளுக்கு இடையே உள்ள இன்டர்நேஷனல் பார்டர் பகுதியான சுச்சட்கர் கிராமத்தினை சென்றடைந்து இந்திய இராணுவத்தின் சிறப்பு அனுமதியை பெற்று இந்தியா பாகிஸ்தான் நாடுகளின் எல்லைப் பகுதியை பார்வையிடுகிறோம். பின்னர் இங்குள்ள பழமைமிகு ரகுநாத் ஆலயத்தினை தரிசனம் செய்கிறோம்.
பின்னர் சுச்சட்கர் கிராமத்திலிருந்து பஸ் மூலம் ஒரு மணி நேரம் பயணம் செய்து ஜம்மு ரயில் நிலையத்தை வந்தடைகிறோம். அன்றிரவு பதினோரு மணியளவில் ஜம்மு ரயில் நிலையத்திலிருந்து ரயில் மூலம் புறப்பட்டு சென்னையை நோக்கி பயணம் செய்கிறோம். பயண நாள் பனிரண்டு. இந்த நாள் முழுவதும் ரயில் பயணமாகவே அமைகிறது. பயண நாள் பதிமூன்று. காலை ஒன்பது மணியளவில் சென்னை நகரினையும் மதியத்திற்கு பின் காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், மதுரை, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய நகரங்களை சென்றடைந்து அமர்நாத் பனிலிங்கம், வைஷ்ணவி தேவி ஆலயம், சிவகோரி குகை ஆலயம் மற்றும் பல்வேறு ஆலயங்களை தரிசனம் செய்த இனிய பயண நினைவுகளுடன் yathirai dot com வழங்கும் அமர்நாத் சிலோன் மணி என்ற அடைமொழியுடன் அவரவர் இல்லம் நோக்கி புறப்படுகிறோம்.